சில நேரங்களில் சில விடயங்களை குறித்து நாம் அலசித்தான் தீர வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என்பதை விட நம் கண்களில் அவை நிறைந்து நிற்கக்கூடிய ஒரு விடயம் என்பதுதான் நிஜம். இன்று கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த ஆயர் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் அவர் பிரதானமாக எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் செம்மணி என்கின்ற அந்த மனித புதைகுழியை மையப்படுத்திய செய்திகள். செம்மணி மனித புதைகுழி என்பது ஒரு சராசரியாக கடந்து செல்லக்கூடிய ஒரு விடயமல்ல. இன்று தமிழகத்தில் சில ஊடகங்கள் இந்த செம்மணி புதைகுழி விடயத்தை மையப்படுத்தி அவர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். அந்த கருத்துகளில் சற்று மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். 20,000த்திற்கு மேற்பட்டவர்களை அந்த செம்மணி புதைகுழிக்குள் கொண்டு போய் அரசை சார்ந்தவர்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளை எடுத்து வைக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்று நமக்கு தெரியாவிடினும் செம்மணி என்கின்ற அந்த புதைகுழிக்குள் தமிழ் உறவுகள் அழிக்கப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை அறிகின்ற பொழுது அதிர்ந்துதான் போகின்றோம். இந்த விடயம் எப்பொழுது நடந்தது என்றால், சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது யார் ஆட்சியாக இருந்தாலும் சரி, தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு தொடர்ந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக சமாதான புறா, அதாவது தமிழர்களையும் சிங்களர்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருந்த ஒரு ஜனாதிபதி என்கின்ற புகழாரங்களை அவர்களே சூட்டிக்கொண்டு பயணித்த சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுடைய ஆட்சி காலத்தில்தான் இந்த செம்மணி புதைகுழி உருவாவதற்கான ஒரு களம் அமைந்தது என்ற செய்திகளை பலர் எடுத்து வைக்கின்றார்கள். அப்படி என்றால் 2009ற்கு முன்பிலே தமிழர்கள் இதுபோல கொடூரமாக கொன்று அவர்கள் புதைக்கப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. அந்த கத்தோலிக்க திருச்சபையின் ஆயர் கூட இந்த விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியைத்தான் எடுத்து வைக்கின்றார். இன்றைய இளைய சமுதாயம் இதை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கை அல்லது இதை குறித்து தன் இனத்திற்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன அழிப்பின் அடையாளத்தை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கான முயற்சிகளாகத்தான் இவைகளை பார்க்க முடிகின்றது. இன்றைய சூழலில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு இடத்தில் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார், இனம் சார்ந்த உணர்வுகளையும் இந்த இனத்திற்காக ஒரு மக்கள் பட்ட இன்னல்களையும் அந்த இளைய சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது என்று அவர் எடுத்து வைத்திருக்கின்றார் என்றார். தொடர்ச்சியாக ஒரு இனம் கொடூரமான ஒரு அழிப்பை சந்தித்து கொண்டே இருந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி பல சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் யார் என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. கிசாந்தி என்கின்றவரை கொலை செய்த குற்றத்தில் கைது செய்யப்பட்ட ஒருவர்தான் இதற்கான காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார் என்கின்றதுதான் செய்தி. இவரை சார்ந்தவர்களெல்லாம் திட்டமிட்டு இந்த செம்மணி புதைகுழி உருவாவதற்கான ஒரு களத்தை கையில் எடுத்தார்கள் என்றும், தமிழ் பெண்களை அவர்கள் அழித்து அதுக்குள்ளே புதைத்தார்கள் என்கின்ற விடயங்களும் தான் இப்பொழுது பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை ஏன் அரசாங்கம் எடுக்கவில்லை? இவர்கள் செய்த குற்றத்திற்கான அந்த தண்டனை என்னவென்பது கூட தெரியாத ஒரு நிலையோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை நீடித்து கொண்டிருக்கிறதே என்கின்ற வருத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது தமிழ் இனத்திற்கு என்கின்ற ஒரு குமுறலையும் ஆயர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். அதுபோல இன்னொரு விடயத்தை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். அது என்னவென்றால், இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வா அவர்கள் அவர் சில விடயங்களை குறித்து பதிவிட்டிருந்தார். அந்த விடயங்கள் என்னவென்றால், எங்கள் நாட்டில் இருந்த மக்களை மீட்கக்கூடிய, அதாவது பெரும் சிக்கலில் இருந்த மக்களை மீட்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை தான் நாங்கள் 2009 எடுத்தோம். அந்த நடவடிக்கையில் எந்த இன அழிப்பும் நடைபெறவில்லை. அதுபோல இலங்கையில் எந்த சூழலிலும் இன அழிப்பு நடைபெறவில்லை என்பதை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டே வந்தார் சவேந்திர சில்வா அவர்கள். அதுபோலதான் சரத் வீரசேகரா, பிமல் ரத்னநாயக்கா போன்ற அனைவருமே தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டே வந்தார்கள் தவிர, தமிழர்கள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேதனைகளுக்கான விடிவு என்ன என்கின்ற விடயத்தை பறைசாற்றாமலே அவர்களுடைய பயணங்கள் இருந்தது. அவர்கள் தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆத்திரத்தோடு ஒரு பதிவை ஆயர் அவர்கள் வைத்திருக்கின்றார். இது ஆயர் அவர்கள் மட்டுமே பேசக்கூடிய ஒரு களமா, அல்லது அரசியல்வாதிகள் இதை குறித்து வாய் திறக்க கூடாதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்புகின்றன. செம்மணி புதைகுழி விடயத்தை மையப்படுத்தி தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்த ஒரு குரலை எழுப்பியிருக்கிறதா என்றால் இல்லை. இப்பொழுது உள்ள சூழலில் அரசியல் கட்சிகள் நகர சபைகளை கைப்பற்றுவதற்கான களம் எப்படி அமையலாம், யார் யாரோடு கூட்டணி சேரலாம் என்கின்ற களத்திற்குள் அவர்கள் வேகம் எடுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்கு இருக்கை கிடைக்கும் என்கின்ற எண்ணம் மட்டுமே அவர்களுடைய மனதிலே பிரதான ஒன்றாக இருக்கின்றது. செம்மணியில் அழிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சகோதரர் சகோதரிகள் எவ்வளவு வேதனையை அனுபவித்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை குறித்து பேசுவதற்கு கூட அரசியல் கட்சி தலைமைகள் யோசிக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டமான நிலைமைதான் தமிழ் சொந்தங்களுக்கு அமைந்திருக்கிறதோ என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இங்கு பல இடங்களில் அலறல்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றது. எங்கள் உறவுகளுடைய உடல்களுடைய எச்சங்கள் அங்கு கண்டுபிடிக்கப்படுகின்றது. எங்களுடைய உறவுகளுடைய உடல்களை இவ்வளவு அவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறார்களே என்கின்ற அந்த விசும்பல் குரல்கள் தமிழ் சமூகத்திடம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இவர்களுக்கான ஆதரவு கரத்தை யார் நீட்டுவார்? இவர்களுக்கான விடிவை திறக்கக்கூடிய இரட்சகன் எங்கிருந்து வருவார்? இந்த கேள்விகளுக்கான விடை இன்று வரை பூஜ்ஜியமாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் நம்பிக்கையின் விதைகள் மனதிற்குள் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. விதைக்கப்படுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய விடியல் வந்துவிட்டது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் சிங்களர்கள் இவர்களை அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக ஒரு அழிப்பையே அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் பதிவு. இப்பொழுது கூட பல விடயங்கள் இன்றைய ஆட்சியாளர்களை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்படுகின்றன. ஆனால் அப்படி பேசப்படுகின்ற விடயங்கள் தமிழர்களுக்கான ஒரு விடிவை தரக்கூடிய விடயங்களாக இருக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் ஆயர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துகள் தன்னுடைய புலம்பலாக அவர் அதை எடுத்து வைத்திருக்கிறார். தன்னுடைய வேதனையின் வெளிப்பாடாக அதை எடுத்து வைத்திருக்கின்றார். இதை ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான விடிவு என்ன என்பதை ஒன்றிணைந்து தேட வேண்டும் என்கின்ற குமரல் அந்த அவருடைய அறிவிப்பில் இருக்கின்றது, அவருடைய அறிக்கையில் இருக்கின்றது. எனவேதான் அந்த அறிக்கையை குறித்து பேச வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் இந்த காணொலியில் உங்கள் முன்னால் நான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். ஒரு இனம் இந்த மண்ணில் தொடர்ச்சியாக வேரறுக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அரசியல் பந்தய குதிரைகள் தங்களுடைய ஓட்டத்தை வேறொரு கோணத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய காரணத்தினால் ஆறுதல் தேட வேண்டிய இனம் இன்றும் அழுது கொண்டு இருக்கிறது என்பதற்கு உதாரணம் செம்மணி புதைகுழி என்பதை நாம் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் என்பார்.